வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு Mahindra 595DI turbo tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டிப்பருங்க, double wheel tipper, heavy tipper ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஓடிங் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு தேவைப்படுற ட்ராக் லிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 595DI turbo டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா 2013ங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 60% இருக்குங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஹூக்கு பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளுங்க. வண்டியினுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 52ங்க. சங்ககிரி நம்பரு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின், கியர் பாக்ஸ், க்ரௌனு எல்லாமே மிக தெளிவாக இருக்கும். வண்டியினுடைய டிஸ்க் மட்டும் 4 டிஸ்க் மட்டும் ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா அந்த டெய்லரும் சேல்ஸ்னு சொல்லியிருக்காரு. டெய்லர் பார்த்தீங்கன்னா டபுள் வீலுங்க, ஹெவி டைப்பு, ரெண்டும் சேர்த்து செட்டாக தாங்க சேல்ஸ்னு சொல்லியிருக்காரு. இது ரெண்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் நேரில் போய்ட்டு வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸ், க்ரௌனு, பெட்டி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. Mahindra 595 பார்த்தீங்கன்னா ஒரு 50 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டியுடைய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சாதா ஸ்டெரிங், ஆயில் பிரேக் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம், நல்ல ரீவேல்யூ கொண்ட வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபாய் கேட்குறாருங்க. வண்டி மட்டும் உங்களுக்கு செட்டாக வேணாலுமே கால் பண்ணி ரேட்டு கேட்டு நேரில் போயிட்டு விலை பேசி எடுத்து வண்டி ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். கால் பண்ணி ரேட்டு தெளிவாக கேட்டு வண்டி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் போங்க. நேரில் போயிட்டு ஓட்டி பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துறோம் நண்பர்களே. தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நீங்கள் யாராவது Mahindra 595DI turbo tractor வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸு, டீசல் மைலேஜ் எப்படி இருக்குது என்னங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை வாங்கலாம்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.